பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உத்தரப்பிரதேசத்தில் இயங்கி வரும் அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம் சிறுபான்மையின கல்வி நிலையம் என்ற அந்தஸ்து பெற்றது என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம் உத்தரப்பிரதேசத்தின் அலிகரில் அமைந்துள்ள ஓர் ஆராய்ச்சி பல்கலைக்கழகமாகும். இது முதலில் சர் சையத் அகமது கான் என்பவரால் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி என்ற பெயரில் நிறுவப்பட்டது. இதன் சிறுபான்மை அந்தஸ்து தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகத்திற்கு சிறுபான்மை அந்தஸ்து இல்லை என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தீர்ப்பளித்தது. இதையடுத்து மத்திய அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழக சட்டத்தை இயற்றியது. அதில் இந்த பல்கலைக்கழகம் ஒரு சிறுபான்மை நிறுவனம் என்று கூறப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம் சிறுபான்மை நிறுவனம் இல்லை என்று தீர்ப்பளித்தது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஏழு நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு இந்திய அரசமைப்பின் முப்பதாவது பிரிவின் கீழ் சிறுபான்மை நிறுவனமாக இருக்க அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம் தகுதி உள்ளதா என்பது குறித்த வாதங்களை கேட்டது. இந்நிலையில் அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகம் சிறுபான்மை அந்தஸ்து கோர முடியாது என்ற உச்சநீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்பை ஏழு நீதிபதிகள் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு நிராகரித்தது. இதில் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் உட்பட நான்கு நீதிபதிகள் ஒருமித்த தீர்ப்பு வழங்கிய நிலையில் மூன்று நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினர். இதில் பெரும்பான்மை தீர்ப்பை எழுதிய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் கூறுகையில், ஒரு நிறுவனம் சிறுபான்மை நிறுவனமாக இருப்பதற்கு அது சிறுபான்மையினரால் நிறுவப்பட வேண்டும். ஆனால் சிறுபான்மை உறுப்பினர்களால் நிர்வகிக்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கருதுகிறோம். சிறுபான்மை நிறுவனங்கள் மதசார்பற்ற கல்வியை வலியுறுத்த விரும்பலாம். அதற்காக சிறுபான்மை உறுப்பினர்கள் நிர்வாகத்தில் தேவையில்லை என்று தெரிவித்தார். இதையடுத்து அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம் சிறுபான்மையினரால் நிறுவப்பட்டதா என்பதை உச்ச நீதிமன்றத்தின் வழக்கமான அமர்வு இனி முடிவு செய்ய இருக்கிறது.